சார்.
ஏ ஏடா நீ சந்தோஷமா வந்திருக்க?
இன்னைக்கு சம்பளம் நாள் சார்.
சம்பள நாளா?
ஆமாம் சார், ஆமாம் சார்.
ரைட், சம்பளம். இந்த சந்தோஷமா வச்சு வச்சுக்க, பார்த்து செலவு பண்ணலாம் என்ன?
சரிங்க சார். சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க சார்.
சரியா? சந்தோஷமா போயிட்டு போயிட்டு வா, போயிட்டு.
போயிட்டு வரேங்க சார்.
சரியா சரியா போயிட்டு.
சம்பளம் வாங்கியாச்சு. நாளைக்கு ஒரு கிலோ மட்டன் எடுத்து அடிக்கிறான். ஆ
ஏப்பா தேதி ரெண்டாச்சு, வீட்டு வாடகை எங்க?
என்னங்க கம்பெனிக்கே வந்துட்டீங்க?
நீ தான் முழுசா சம்பளத்தையே கொண்டு வர மாட்டேங்கிறிய.
இந்தாங்க வாடகை.
ஆ.
சரி, இதனாச்சும் மிச்சமாகி போச்சு. சிக்கன்னாச்சும் ஒரு கிலோ எடுத்து அடிக்கிறான் அப்படின்னு இது மிச்சமாகி போச்சு.
பைக் எடுத்தீங்களா இஎம்ஐ?
என்னங்க நான் வீட்டுக்கு வந்து கட்ட மாட்டேனாங்க?
வீட்டுக்கு வந்தால் தான் கா ஆள் இருக்க மாட்டியா?
இந்தாங்க. சரி, காசு மிச்சம் இருக்கு. முட்டை குழம்புனாச்சும் வச்சு சாப்பிட்றோம். இதனாச்சும் மிச்சம் விடுவாங்களா? இல்லை போகும்போது எவனாச்சும் வந்துருவானா?
அண்ணே டீ கடை பாக்கி ஐநூறுரூவா.
என்ன கடைக்கு வந்து கொடுக்க மாட்டேனாங்க?
நீங்கள் வரதே இல்லையே.
ஓ, நாளைக்கு முட்டைனாச்சும் வைக்கலாம்னு பார்த்தேன். நீ எங்க? சரி இந்தாங்க டீ கடை பாக்கி.
சரி, டீ வந்து டீ வந்து சாப்பிட்டு போங்க.
எங்கே டீ சாப்பிட்றது? நாளைக்கு ரசம் கூட வைக்க முடியாதாட்டிருக்கே. என்ன பண்ண, நீ ஓனர்கிட்ட போக போகிறேன், ஓனர் என்ன சொல்ல போகிறான்னு தெரியல. ஓ, நேற்று வடை வாங்கிட்டு போயிட்டாங்க, கேஸ் கம்பெனி வாங்கிட்டு போயிட்டாங்க சார்.
என்னடா புலம்பிட்டு வர்ற?
அது இல்லை சார், அட்வான்ஸு சார்.
அட்வான்ஸா? டேய் இப்போதானே சம்பளமே வாங்கிட்டு போனேன்.
இப்போ வாங்கிட்டு போனேன் சார்.
ம் ம்
வெளியில் போனேன் சார். ஹவுஸ் ஓனர் வந்து வாடகை வாங்கிட்டு போயிட்டார் சார்.
ஓ
இஎம்ஐயில் இஎம்ஐயில் வாங்கிட்டு போயிட்டாங்க சார்.
ஆ
டீ கடைக்காரர் டீக்கு பாக்கி வாங்கிட்டு போயிட்டார் சார். சிலிண்டருக்காரர் சிலிண்டர் வந்து போட்டு வாங்கிட்டு போயிட்டாங்க சார். அவ்வளோதான் சார்.
ஏடா ஓம்பளப்பு இப்படி இருக்கு?
ஆமாம் சார்.
இப்போ என்ன, இப்போ நான் என்ன பண்ணுறது அதுக்கு?
ஒரு அட்வான்ஸ் சார்.
அட்வான்ஸா?
ஆமாம் சார்.
இப்போ தானே சம்பளம் வாங்கிட்டு போனேன்.
சார் ஒரு இரநூறுவா.
ஓ எல்லாத்தையும் இந்தா ஐநூறுரூவாய் வச்சுக்க, இதாவது வீட்டுக்கு கொண்டு போ. என்ன போ, போயிட்டு வா.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
டேய் இப்போ என்னடா சொன்னேன், வீட்டுக்கு கொண்டு போய் கொடுக்கணும்டா.
சார்
இந்த கேட்டு வழி போடா, அங்கே வேணா நிற்க போகிறேன்.
ஆமாம் சார், ஆமாம் சார். இந்த பக்கம் யாருனா நிற்பா சார். நல்ல வேலைக்கு சார்.
போ போ, இந்த பக்கம் போ.
கையில வாங்கினேன் பையில போடல, காசு போன இடம் தெரியல. கையில வாங்கினேன் பையில போடல, காசு போன இடம் தெரியல. ஏன் கா.